வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து ஆல் போர்டில் சொன்னால் சொன்ன சொன்ன மாதிரி நமக்கு ரெண்டு போர்டு வெற்றி கிடச்சிருக்கு. ஆல் போர்டு நானூற்றி தொண்ணூற்றி நாலு அடுத்த ரிசல்ட்டு வந்து இன்றைக்கி ஓகேங்க, சரிங்களா? நம்ம சொன்னபடியே வின்னிங் ஓரளவுக்கு கிடச்சிருச்சு, மிஸ் ஆகாமல், ஓகேங்களா? அதே மாதிரி நல்ல ஒரு வெற்றி இருக்குது, மிஸ் ஆயிடுச்சு. பார்ட்ஸில் வந்து ஜீரோ நாற்பத்தொம்பது கொடுத்தோம், ஒரு பேண்டில் மிஸ் ஆயிடுச்சு. இல்லாட்டினா ஃபுல் வின்னிங் நம்ம பார்ட்ஸில் வாங்கிக்கலாம், மிஸ் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? நல்ல ஒரு நல்ல வெற்றி தான் நம்ம கொடுத்துருக்குறோம், பிரச்சனை இல்லை. அதனால் பார்ப்போம். நடைபெற ட்ரா வந்து FiFty FiFty ட்ரா தான் கெஸ்ஸிங் உள்ள கேஸை பார்க்க போகிறோம், சரிங்களா? இருபத்தி ஆறாம் தேதி ஆறாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குழுக்கள் நம்பர் வந்து நூறு. FiFty FiFty ட்ராக்குள்ள கெஸ்ஸிங் தான் நம்ம சேனலை வந்து கொண்டு கொண்டு வர போகிறோம். நல்ல ஒரு வின்னிங் தான் நம்ம ஓரளவு கொடுப்போம், மிஸ் ஆகாது. அதனால சொல்கிறேன், நூறு சதவீதம் நம்பி விளையாடலாம், வெற்றி இருக்கும். நடைபெற ட்ரா ட்ரா FiFty FiFty ட்ரா நூறாவது குழுக்கள் தான் பார்க்க போகிறோம், கெஸ்ஸிங் பார்க்க போகிறோம், சரிங்களா? நீங்களே பாருங்கள் என்ன நம்பரை கொண்டு வர போகிறோம். நல்ல ஒரு வின்னிங் தான் கிடைக்கி, மிஸ் ஆகாது. நம்ம வந்து நல்ல நல்ல வெற்றி தான் நம்ம சேனலில் வந்து கொடுப்போம், சரிங்களா? சொன்னபடியே ஓரளவுக்கு வின்னிங் இருக்கும். இருந்தாலும் நல்ல வெற்றி தான் இன்றைக்கி கிடச்சிருக்குது. இருந்தாலும் பிரச்சனை மிஸ் ஆயிடுச்சு. அதுதான் இருபத்தி ஆறாவது கெஸ்ஸிங்கு பார்ப்போம். நம்ம சேனலை ஃபஸ்ட்டு பார்க்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, ஒரு லைக் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? அப்புறம் பாருங்க, ஆல் போர்டு என்ன நம்பர் கொண்டு வருன்னு நீங்களே பாருங்கள். All board all board friends மூணு மூணு ஏழுன்னு கொண்டு வந்திருக்கோம். ஆள் போர்டு பாருங்கள், மூணு ஏழுன்னு ஸ்ட்ராங்காக நம்பர் கொண்டு வந்திருக்கோம். ஸ்ட்ராங்காகத்தே நம்பர் எடுத்துருக்கிறோம், அதனால சொல்கிறோம், சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? அப்புறம் பாருங்க, A board B board C board என்ன நம்பரை கொண்டு வரணும்னு நீங்களே பாருங்கள். இருந்தாலும் ஆல் போர்டில் நமக்கு மிஸ் ஆகாது, வெற்றி கிடைக்கும். இருந்தாலும் சொல்கிறேன், இதில் சப்போர்ட் ஸ்ட்ராங்காக நம்பர் கொடுப்போம், சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஏழு ஏ போர்டு ஒம்போதுன்னு கொண்டு வருவோம். பி போர்டு ஜீரோ ரெண்டுன்னு கொண்டு வந்திருக்கோம், சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அப்புறம் பாருங்கள், சி போர்டு நாலு மூணுன்னு கொண்டு வந்துருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? பாருங்கள், ஏ போர்டு ஏழு ஒம்போதுன்னு கொண்டு நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். பி போர்டு பாருங்கள் ஜீரோ ரெண்டுன்னு கொண்டு வந்திருக்கோம். சி போர்டு நாலு மூணுன்னு கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? போர்டுலேயே மிஸ் ஆகாது, ரொம்ப ரொம்ப வெற்றி கிடைக்கும். மிஸ் ஆகிறதுக்கு வேலை இல்லை, அதனால சொல்கிறேன். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? த்ரீ டிஜிட் விளையாடுறவங்களுக்கு பாருங்கள் நம்பர் கொண்டு வர போகிறோம். என்ன நம்பர் கொண்டு வரோம் நீங்களே பாருங்கள். மூணு நம்பர் விளையாடுறவங்களும் பாருங்கள் என்ன நம்பர் கொண்டு வர போகிறோன்னு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? மூணு நம்பர் விளையாடுறவங்களும் கொண்டு வர்றோம் பாருங்கள். மூணு நம்பர் விளையாடுறவங்களை பாருங்கள். மூணு ஏழு எட்நூற்றி நாற்பத்தி ஆறு அறநூற்றி முப்பத்தி ஏழு த்ரீ டிஜிட் விளையாடுறவங்களுக்கு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? அப்புறம் பாருங்கள், த்ரீ டிஜிட் விளையாடுறவங்களுக்கு தான் நம்பர் கொண்டு வர போகிறோம். இரநூத்தி தொண்ணூறு ஜீரோ ஜீரோ இரநூத்தி தொண்ணூறு மூணு ஜீரோ த்ரீ டிஜிட் விளையாடுறவங்களுக்கு ரொம்ப கொண்டு வரல, அஞ்சே நம்பர் தான் நம்ம கொண்டு வந்துருக்குறோம். சரிங்களா? ரொம்ப கொண்டு வர நினைக்கல, அதனால அஞ்சு நம்பர் தான் கொண்டு வர நினைக்கிறோம். ரொம்ப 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 கொண்டு வர நினைக்கல, கம்மியான நம்பர் தான் நம்ம கொடுக்க நினைக்கிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அப்புறம் பாருங்க, ஏபிபிசி ஏசி விளையாடுங்களும் பாருங்கள் கொண்டு வர போகிறோம். அதில் பாருங்கள், அதிலே நமக்கு வின்னிங் எடுத்து மிஸ் ஆகாது. ஏபிபிசிஎஸ்சி விளையாடுறவங்களுக்கு ஆல் ஏபிபிசிஎஸ்சி விளையாடுறவங்களும் கொண்டு வர போகிறோம். பாருங்கள், நீங்களே பாருங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்?
ஏபிபிசிஎஸ்சி விளையாடுறவங்களுக்கு என்ன நம்பரை கொண்டு வர போகணும்னு நீங்களே பாருங்கள். தொண்ணூற்றி ஒம்பது எழுபத்தி ஏழு எழுபத்தி மூணு அறுபத்தி நாலு. ஏபிபிசிஎஸ்சி விளையாடுறவங்களுக்கு தொண்ணூற்றி ஒம்பது எழுபத்தி ஏழு எழுபத்தி மூணு அறுபத்தி நாலு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஏபிபிசிஎஸ்சி விளையாடுறவங்க கொண்டு வந்துருக்குறோம். சரிங்களா? இதிலே வெற்றி கிடச்சிடும், மிஸ் ஆகாது, அதனால சொல்கிறோம். சரிங்களா? அப்புறம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்களே கொண்டு வர போகிறோம். ஐம்பது ஜீரோ அஞ்சு ஐம்பது ஜீரோ அஞ்சு இருபத்தி ரெண்டு. ஏபிபிசிஎஸ்சியில் ரொம்ப கொண்டு வரல, ஏழே நம்பர்த்தையும் நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். ஐம்பது ஜீரோ அஞ்சு இருபத்தி ரெண்டு ஏபிபிசிஎஸ்சி விளையாடுறவங்களுக்கு கொண்டு வந்திருக்கிறோம். எது உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுதோ அதை எடுத்துக்காங்க. சரிங்களா? ஒரு கிசிங்கை மட்டும் பாருங்கள், கன்ஃபார்ம் நம்பர் கிடையாது, அதனால சொல்கிறேன். இது உங்கள் கணக்கில் வருது, அதை மேட்ச் ஆகி விளையாடுங்க. சரிங்களா? ஒரு வாய்ப்புகள் உண்டு தான். அப்புறமா இன்னொரு நம்பர் கொடுப்போம், பதினேழு. எட்டு நம்பர் தான் ஏபிபிசிஎஸ்சி விளையாட கொடுக்குறோம். இது உங்கள் கணக்கில் வருது, அதை எடுத்து போட்டுக்காங்க. சரிங்களா? நூறு சதவீதம் நம்ம சேனலில் வந்து வெற்றி இருக்கும், மிஸ் ஆகாது, அதனால சொல்கிறேன். அப்புறம் பாருங்கள், ஃபோர் ஃபோர் டிஜிட்டல் விளையாடுறவங்களுக்கு பாருங்கள் என்ன நம்பரை கொண்டு வர போகிறேன்னு நீங்களே பாருங்கள். சரிங்களா? அப்புறம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஏபிபிசிஎஸ்சியில் எழுபத்தி எட்டு. ஏன்னா போன வாரம் வந்து எழுபத் பத்தொம்போதாந்தேதி எழுபத்தி ஆறு, சாரி பன்னெண்டாந்தேதி எழுபத்தி நாலு அடிச்சிருக்காங்க. அடுத்த வாரம் எழுபத்தி ஆறு, இந்த வாரம் எழுபத்தெட்டு ஏழு அடித்தாலும் அடிக்கலாம், ஒரு வாய்ப்புகள் உண்டு தான். ஓகேங்களா? ஆனால் பதினாலு தான் கொடுக்குறோம், எழுபத்தெட்டு கொடுக்குறோம் ஏபிபிசிஎஸ்சி விளையாடுறவங்களுக்கு. சரிங்களா? பார்த்து விளையாடுங்க, கொஞ்சம் பார்த்து நிதானமாக விளையாடுங்க, ரொம்ப விளையாடாதீங்க. கம்மியான நம்பர் ப்ளே பண்ணிக்காங்க, ரொம்ப நஷ்டம் ஆக வேண்டாம், கொஞ்சம் குறைச்சி போட்டுக்கலாம். சரிங்களா? அதனால சொல்கிறேன், நஷ்டம் விளையாட வேண்டாம், கொஞ்சம் கம்மியாக போட்டு விளையாடுங்க. சரிங்களா? ஃபோர் டிஜிட்டல் விளையாடுறவங்களுக்கு பாருங்கள் என்ன நம்பரை கொண்டு வர போகிறோன்னு.
இருபது சாரி இருபது எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணு அறுபத்தி ஏழு இருபத்தி ரெண்டு எண்பத்தி எட்டு. சரிங்களா? ஆட்டத்தில் இந்த நம்பர் மூணு நம்பர் கொடுத்துருக்குறோம், பாருங்கள் நீங்களே. இருபது எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணு அறுபத்தி ஏழு இருபத்தி ரெண்டு எண்பத்தி எட்டு மூணே நம்பர் தான் போர்டு டிஜியில் கொண்டு வந்திருக்கிறோம். அதனால சொல்கிறோம். சரிங்களா? ரொம்ப கொண்டு வர நினைக்கல, நீங்களே பார்த்துக்காங்க. சரிங்களா? அப்புறம் பாருங்க, பாட்ஸ் விளையாடுறவங்களுக்கு என்ன நம்பரை கொண்டு வரப்போன்னு நீங்களே பாருங்கள். இரநூத்தி எண்பத்தி எட்டு பாட்ஸ் சைபர் தொண்ணூற்றி ரெண்டு பாட்ஸில் கொண்டு வந்திருக்கிறோம். சரிங்களா? மூணு நம்பர் பாக்ஸில் கொண்டு வந்திருக்கோம். இரநூத்தி எண்பத்தி எட்டு பாட்ஸ் சைபர் தொண்ணூற்றி ரெண்டு பாட்ஸ் எழுநூற்றி பதினேழு பாட்ஸில் மூணு நம்பர் கொண்டு வந்துருக்குறோம். சரிங்களா? கூட கொண்டு வர நினைக்கல, மூணு நம்பர் தான் கொண்டு வந்திருக்கோம். இது உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுது, அதை எடுத்து போட்டுருக்காங்க. சரிங்களா? அதனால சொல்கிறேன், ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர் சொல்ல. நாளைக்கு வந்தால் ஃப்ரெண்ட்ஸ் ஏ போர்டு ஒன்று மூணு ஏ போர்டு நூறு சதவீதம் நம்பி விளையாடலாம், வெற்றி இருக்கும், மிஸ் ஆகாதுன்னு நினைக்கிறேன். ஒரு கெஸ்ஸிங்காக எடுத்துக்காங்க. சரிங்களா? நாளைக்கு வேணால் ஏ போர்டு ஒம்பது வரலாம், வாய்ப்புகள் உண்டு, பார்த்துக்காங்க.
பாருங்க, ஏ போர்டு நாளைக்கு ஒம்பது, ஆயிரம் சதவீதம். நாளைக்கு ஏ போர்டு ஒம்பது வரலாம், ஆயிரம் சதவீதம் நூறு வெற்றி இருக்கும். ஏன்னா நீங்களே பாருங்கள், நல்லா தெளிவாக பாருங்கள். இங்கே அடிச்சுக்கிறாங்க பாருங்கள், சரிங்களா? ஏழு கிராஸ் வெட்டில் வருது தெரியுதா? சி போர்டு ஏழு, பி போர்டு ஏழு, ஏ போர்டு ஏழு. அதனால சொல்கிறேன், இங்கே பாருங்கள், சி போர்டு ஒம்பது, பி போர்டு ஒம்பது, சி இல்லை இல்லை சாரி சி போர்டு ஒம்பது, பி போர்டு ஒம்பது, ஏ போர்டு ஒம்பது நாளைக்கு வரலாம். ஆயிரம் பயப்படாமல் நம்பி விளையாடலாம், வெற்றி இருக்கும். ஏ போர்டு நாளைக்கு ஒம்பது வரலாம், நூறு ஆயிரம் சதவீதம் கொடுக்குறோம், வெற்றி வரும். இருந்தாலும் உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா விளையாடுங்க, இல்லாட்டி ஒரு கெஸ்ஸிங்காக எடுத்துக்காங்க. கன்ஃபார்ம் நம்பர் கிடையாது, நல்ல வெற்றி தான் நம்ம இன்றைக்கே கொடுத்துருக்கோம். அதனால சொல்கிறேன், உங்கள் கணக்கில் வருது விளையாண்டுக்காங்க, சரிங்களா? நம்ம சேனல் வாட்ச் பண்ண ஃபஸ்ட் டைம் பார்க்குறதுனா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, மறந்துடாமல் ஒரு லைக்கை தட்டி விட்ருங்க. நாங்கள் ஸ்ட்ராங்காக ஏ போர்டு நாளைக்கு ஆயிரம் சான்ஸ் கூட வச்சு விளையாடலாம், வெற்றி இருக்கும். இருந்தாலும் பார்த்து விளையாண்டுக்காங்க. ஸோ ஒரு கெஸ்ஸிங்கு தான், கன்ஃபார்ம் நம்பர் கிடையாது. அதனால சொல்கிறேன், ஆயிரம் சதவீதம் சொல்கிறோம். ஏ போர்டு நாளைக்கு இந்த நம்ப ஏ போர்டு ஒம்பது இறங்கணும், ஆயிரம் சதவீதம் தான். ஆனால் கன்ஃபார்ம் நம்பர் கிடையாது சொல்லிட்டேன். கம்மியாக ப்ளே பண்ணிக்காங்க சொல்கிறேன். நம்ம சேனல் வாட்ச் பண்ணக்கு ரொம்ப ரொம்ப நன்றி, thank you.